ஜெயஸ்ரீ மாத்ரே நமக ஜெயகுருத குரு பிரசரம் நமஸ்காரம் நான் கருள்லேருந்து வல்சலா பண்ணிக்க பிரசன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ஆவணி மாத பலன்கள் மீனராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த மாதம் மீனராசியை வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு ஆல்ரெடி ஜென்ம சனி இருக்குது ஆனாலும் அதனால் நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது ஆறாம் இடத்துல சூரியனும் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து சுக்கிரன் வந்து உங்கள் ஆசிக்கு அஞ்சாம் இடத்துல வர்றார் இது ஒரு நல்ல அமைப்பு அதே மாதிரி செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்குது புதன் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாந்தேதி வந்து புதன் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு இதுதான் வந்து இந்த மாதம் உங்களுக்கு கிரக சூழ்நிலைகள் பொதுவாகவே வந்து கிரக அமைப்புகள் பொருளாதாரத்துக்கு நிறைய பூஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது இந்த சனியுடைய தொந்தரவுகள் அவ்வப்போது வரும் ஒரு முடிவு எடுப்பீங்க அது வந்து அந்த நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுவீங்க ஒரு முடிவு எடுக்கிறதில் குழப்பம் முயற்சி பண்ணிணா தில் தடை தாமதங்கள் வரும் ஜவ்வாட்டை இழுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு சக்ஸஸ்க்கு கொண்டு போய் கொடுக்கும் ஆனால் சக்சஸ்ங்கிறது உறுதியாக இருக்குது அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் உங்களுடைய செயல் வந்து அது ஒரு தொடர் செயலாக இருக்கணும் சரிங்களா பாதியிலே பிரேக் பண்ணிங்க அப்படின்னா கட்டாயம் தான் ஜெயிப்பார் நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க சனியை யாரெல்லாம் ஜெயிக்க முடியும் அப்படின்னா வேர்வை சிந்தி ஜெ உழைக்கிறவங்களுக்கு கட்டாயம் அது பலன் தான் கொடுக்கும் வேர்வை அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணால் கூட வேர்வை வரும் ஆனால் அதே மாதிரி உழைச்சாலும் வேறு வரும் எது செஞ்சாலும் கட்டாயம் சனிக்கிட்ட இருந்து உங்களுக்கு விடுதலை தான் ஏன்னா சனிக்கு பிடிக்காது உப்பு தண்ணி தான் வந்து வந்து உப்பு தண்ணியை குறிக்கிறது ஸோ இந்த சனி சந்திரன் வந்து நீங்கள் போராடி ஜெயிக்கணும் அப்படின்னா கடுமையான செயல்பாடுகள் இருக்கணும் உங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்காது ஆனால் அதுக்கு அடுத்தடுத்தடுத்து நீங்கள் செய்யக்கூடியது தொடர்ந்து இப்போ இது பண்ணும்போது சனியே வந்து சரி இவன் தேரமாட்டானது பண்ணிவிட்டு பண்ணிட்டு ஆறுபாட்டுக்கு போயிடுவார் சனியை ஏமாற்றணுன்னா நீங்கள் கட்டாயம் ஆகணும் ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற பலன் உங்களுக்கு உறுதியாக உண்டு அதனால் கவலைப்படாதீங்க மனநிலை குழப்பங்கள் தான் அதிகமாக வரும் அந்த குழப்பத்தோடு சேர்ந்து இந்த மாதம் கூடுதலாக கோவமும் வரும் இந்த கோவத்தை வந்து என்ன செய்யுங்க ரொம்ப அமைதியாக ஹேண்டில் பண்ணணும் பொதுவாகவே மீன ராசிகாரங்களுக்கு டக்குன்னு கோபம் வந்துடும் பொதுவாக ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் போய் சிக்க மாட்டிங்க ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி பல தடவை ஆலோசனை பண்ணுவீங்க நீங்கள் அந்த ஆலோசனை எல்லாம் பண்ணிவிட்டு பொதுவாக குரு தானே அதுக்கு அதிபதி உங்களுடைய ராசிக்கு குரு தான் அதிபதியாக இருக்கனால நல்ல நாலேஜ் பர்சன் அந்த நாலேஜு இப்போ சனி இருக்காரு செவ்வாயும் பார்க்குறதுனால கூடுதலாக கர்வம் வந்துடும் நான் செய்கிறது கரெக்டு அப்படிங்கக்கூடிய அந்த தன்மையில் செயல்பட்டீங்க அப்படின்னா கட்டாயம் சனி செவ்வாக்கிட்ட அடி வாங்கிடுவீங்க அதனால் இந்த மாதம் ரொம்ப பொறுமையாகவும் அதே மாதிரி அடக்கி வாசிக்கிறது ரொம்ப நல்லது நான் இப்படி இந்த வார்த்தைகளை பிரயோகம் பண்ணுறது நீங்கள் கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல பொதுவாக நீங்கள் கொஞ்சம் இந்த மாதம் வந்து ரொம்ப அமைதியாக எல்லா விஷயத்தையும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறதாங்க நல்லது ஏன்னா சனி செவ்வாய் பார்த்துட்டு இருக்கு ஆறாம் இடத்துல வேற சூரியன் ஆட்சி பெற்றிருக்குது உங்களுக்கு வந்து பாதகாதிபதி பு புதனாக இருக்கார் அவரும் ஆறாம் இடத்துக்கு போகிறாரு சூரியன் ஆறாம் இடத்துல ஆட்சி பெறுறாரு கேது ஆறாம் இடத்துல இருக்குது இதனால என்னென்னா இந்த செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி கிரகணம் வருது இந்த ஆறாம் இடம்ங்கிறது தான் சண்டை சச்சரவு எனக்கு எல்லாமே தெரியும்னு என்ன செய்வோம் வாடா சண்டைக்கு அப்படின்னு உங்களை ஒருத்தவங்க கூப்பிடுவாங்க செய்து போயிடாதீங்க இவன் நம்மளை வந்து படுகூலியில் தள்ளுறதுக்கு தான் கூப்பிட்றான்னு மனசில் ஆழமாக பதிய வச்சுட்டிங்கன்னா கட்டாயம் நீங்கள் மாட்டவே மாட்டீங்க மீனராசிக்காரங்கிட்ட இருக்க ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்ட மாட்டாங்க கழுவுற மீனில் நழுவுற தான் நீங்கள் இருப்பீங்க எந்த பிரச்சனையில் மாட்டினாலும் அதை எப்படி வெளியில் வரதுங்கிறது உங்களுக்கு தெரியும் அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் உங்களுக்கு பொருளாதார வாழ்க்கை நல்லா இருக்குது ஆனால் அந்த பொருளாதாரம் மட்டும் பத்தாது சக்ஸஸ் ஆகிறதுக்கு எல்லா விஷயங்களும் சேர்ந்து தான் ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்குது தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இருக்குது தொழிலில் நிறைய மாற்றங்கள் இருக்கு புதுசு புதுசா வந்து ஆர்டர்ஸ் வர்றது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள்லாம் நல்ல வெற்றி அடைகிறது நல்ல நிரந்தர வருமானம் தொழில் ரீதியா நல்ல நிரந்தர வருமானம் கிடைக்கும் அதே மாதிரி நல்ல லாபங்களும் உங்கள் ராசிக்கு வந்து பதினொன்றாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கனால லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது அது மட்டும் இல்லாமல் சூரியன் ஆட்சி அப்போ நிரந்தர வருமானம்ங்கிறது இருக்குது அதே மாதிரி உத்தியோகத்திற்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது நிறைய மா அதாவது வெளிநாடு போகிறது வெளி மாநிலங்கள் போகிறது நிறைய அலைச்சல்கள் பயணங்கள் இருக்குது உங்களுடைய உழைப்புகள்லாம் வந்து பாராட்டப்படும் அங்கீகரிக்கப்படும்ங்க அதுக்குண்டான சேலரி இன்க்ரிமெண்ட்டும் ப்ரொமோஷனும் உறுதியாக குழந்தைகளுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஆர்வம் வரும் அதே மாதிரி போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுறது படிப்பு ரீதியாக வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு செல்வது காலேஜ் நல்ல நல்ல இதெல்லாம் உண்டான வாய்ப்பு இருக்கு படிக்கக்கூடியதில் வந்து உங்களுக்கு வெற்றி தான் அதே மாதிரி வந்து இந்த எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கவங்க இந்த சர்வீஸ் எக்ஸாம் எழுதிட்டு டிஎன்பிசி பேங்கிங் டிஆர்பி அதே மாதிரி ஐபிஎஸ்ஐஎஸ் அதாவது சிவில் சர்வீஸ் எழுதிட்டு இருக்கவங்களுக்குலாம் அதாவது நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கிறது நாலாம் இடத்துல பதவி ஸ்தானத்தில் குரு இருக்கனால நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்குண்டான அமைப்பு இருக்குது இந்த மாதம் வந்து சுக்ரன் ஐந்தாம் இடத்துல இருக்கனால அனைவராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு நபராக மீன ராசிக்காரங்க மாற போகிறாங்க நீங்கள் நினைக்காதீங்க ஜென்மசனி வந்திருக்கு நான் ஆல்ரெடி வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கேன்னு நினைக்காதீங்க அந்த ஏழரை வருஷமும் கஷ்டம் மட்டும்தான் பட்டு இருப்பீங்கன்னு இல்லை அவ்வப்போது வந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும் சுக்ரன் அஞ்சில் இருக்க நல்ல நல்ல யோகம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரும் அது வந்து எதுவாக வேணா இருக்கலாம் நல்ல திடீர் யர்னு வந்து மன மகிழ்ச்சி சந்தோஷங்கள் நல்ல சுகபோக வாழ்வு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ஏன்னா சுகபோக வாழ்வுக்கு அதிபதியாக சுக்கரன் தான் அவரும் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வர்றதுனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதம் உறுதியாக நீங்கள் உங்களோட அந்த பிரச்சனைகள்லாம் விலக்கி வச்சுட்டு நல்ல விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் நல்லதே உங்களுக்கு நடக்கும் அது மட்டும் இல்லாமல் உங்கள் நாலு குடைவரும் ஏழு குடைவரும் புதனாய் ஆறாம் இடத்துல இருக்கனால பொதுவாகவே கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகணும் பொதுவாகவே வந்து மீன ராசிக்காரங்களுக்கு அனுசரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் நான் வந்து உண்மையை மட்டும்தான் சொல்கிறேன் நீங்கள் வந்து என்னை கமெண்ட்ஸில் கழுவி ஊத்துனாலும் சரி திட்டினாலும் சரி மீன ராசிக்காரங்க அவங்களுடைய பார்ட்னர்ஸை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க அதாவது நீங்கள் உங்களோட ஃபேமிலிக்காகவும் உங்களுடைய லைஃப்காகவும் தான் கஷ்டப்படுறீங்க அதை வாய் வார்த்தையால் சொல்லாமல் கொஞ்சம் ஈகோவாக கம்மி பண்ணிக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்களையும் அனுசரித்து போயிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும் குருவாக இருக்கனால கொஞ்சம் நிறையவே உங்கள் கிட்டே நீங்கள் ஈகோவை காமிப்பீங்க அதையெல்லாம் தவிர்த்துருங்க இந்த மாதம் வந்து தேவையில்லாமல் உங்களை நீங்கள் எதுக்காக கஷ்டப்படுறீங்கிறத புரிஞ்சுக்காமே சண்டை போடுவாங்க வந்து உங்கள் பார்ட்னர் சண்டை போடுவாங்க இந்த சூழ்நிலையில் நீங்கள் அனுசரித்து போய்தான் ஆகணும் மற்ற மாதம்லாம் பரவாயில்ல இந்த மாதம் சண்டை போட்டே ஆவாங்க க கிரகணம் வருது ஆறாம் இடத்துல அது ஏழாம் அதிபதியும் சேரனால் உங்களுடைய கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி உங்களையே சண்டைக்கு இழுத்து பிரிவினை கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துக்கெலாம் இழுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நான் நடக்கும்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது அதனால் கவனமாக இருங்க அதை தவிர்த்துருங்க இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஆறாம் இடத்துல கிரகண சூழ்நிலைகள் வரதுனால உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பொதுவாக கவனமாக இருங்க தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க உங்களுடைய பெரிய அலட்சியம் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் நீங்கள் ஏன்னா ஒர்க்லேயே பிஸியாக இருப்பீங்க குடும்பத்துக்காக உள்ள வைக்கணுங்குறதில் பிஸியாக இருப்பீங்க ஆனால் உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் ஒரே ஒரு விஷயம் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் நீங்கள் நல்லா இருந்து உங்களுடைய ஹெல்த்து நல்லா இருந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய குடும்பம் உங்களை நம்பி இருக்குது அவங்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க இதை மட்டும் தயவு செய்து மனசில் வாங்கிக்கோங்க ஏதாவது ஒரு உடல் ரீதியாக பிரச்சனைனா உடனே நீங்கள் என்ன செய்யணும் போய் டாக்டர்கிட்ட கலந்து ஆலோசிச்சிக்கோங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையோ அல்லது ஒரு மருத்துவருக்கு ரெண்டு மருத்துவர்கிட்டயோ நீங்கள் என்ன ஒப்படைக்கணும் ஒப்பீனியன் வாங்கிக்கலாம் ஆனால் கட்டாயம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஸ்டார்டிங்லேயே போய் காமிச்சிட்டிங்கன்னா சின்ன செலவோடு முடிஞ்சிடும் அது பெருசாக உயிர்கண்டத்துக்கு கொண்டு போகாது ஆறாம் இடத்துல இருக்கனால மருத்துவ செலவு கட்டாயம் பண்ணணும் ஆறாம் அதிபதி கேதுவோடு சேர்கிறாரு அது இல்லாமல் க புதனும் வந்து கேதுவோடு சேர்கிறதுனால நரம்பு சம்மந்தப்பட்டது பிரெயின் நரம்பு சம்மந்தப்பட்டது ஹார்ட்டில் போகக்கூடிய இதில் பிளாக் வரதுக்கு அதே மாதிரி கண் நரம்பு சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி எதாவது பிரச்சனையோ அல்லது சர்ஜரியோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது கவனமாக இருங்க நான் வரணும்னு சொல்லலை பட் ஆனால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கனால கவனமாக இருங்க அது வந்து உங்களுக்காகவும் இருக்கலாம் உங்கள் லைஃப் பார்ட்னருக்காகவும் இருக்கலாம் ஆனால் மருத்துவ செலவுங்கிறது இருக்குது அதே மாதிரி வந்து கோர்ட்டு கேஸ் பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயங்கள உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு படிப்படியாக குறையிறதுக்கு உண்டானதும் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை கொடுக்கும் நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள் நிறைய நன்மைகள் இருக்குது அதே மாதிரி முருகனுடைய வழிபாடு பண்ணுங்கள் இந்த மாதம் வந்து சத்ரு சமஹார யாகம் எங்கேயாவது நடந்துச்சுன்னா அதில் போய் கலந்துக்க அதே மாதிரி முருகன செவ்வாய்க்கிழமை செவ்வரளி செவ்வரளிப்பூ போட்டு வணங்குங்க அது வந்து உங்களுக்கு பல விஷயங்கள இருந்து பாதுகாப்பு கொடுக்குங்க அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ஏன்னா கிரகணம் வருது அப்போ சூரியன் தான் பாதிக்கப்பட போகிறாரு சூரியனும் கேதும் சேருது சூரியன்னா ஆட்சியாளர்களையும் குறிக்கும் அதிகாரிகளையும் குறிக்கும் ஸோ அரசாங்க அதிகாரிகள் கவனமாக இருக்கணும் இந்த மாதம் மீன ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி அரசாங்க அதிகாரிகளாக இருந்தாலும் சரி கவனமாக இல்லை அப்படின்னா இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன பாதுகாத்து வச்சிருந்திங்களோ உங்களுடைய பேர் புகழ் உங்களுடைய இத்தனை வருஷம் உழைப்பு ஒரு செகண்டில் வீணாக போயிடும் முக்கியமாக அரசாங்க அதிகாரிகள் உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாக நீங்கள் பிடிக்காத ஒரு விஷயத்த உங்களுக்கு செய்ய முடியாத ஒரு விஷயத்தை நீங்கள் மாட்டிக்கிங்கன்னு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை உங்களோட உயர் அதிகாரி நிர்பந்தப்படுத்தி உங்களை செய்ய வைக்கலாம் ஆனால் ரிட்டர்ன் ஆர்டர் இல்லாமல் அதை நீங்கள் செய்யாதீங்க உங்ககிட்ட நீங்கள் வந்து உங்கள் உயர் அதிகாரிகிட்ட அதை சொல்ல முடியலன்னா எனக்கு நெஞ்சு வலிக்குது காய்ச்சல் வலி அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொய் சொல்லிட்டு மெடிக்கல் லீவில் போயிருங்க அப்புறம் வாங்க அப்படி இல்லைன்னா இடம் அதாவது ட்ரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணுங்க ஆனால் எக்காரணத்தை கொண்டு அந்த விஷயங்களை நீங்கள் மாட்டிக்கிங்கன்னு உங்களுக்கு ஒரு பர்சன்ட் எல்லாம் டவுட் இருந்துச்சுன்னா அதை செய்யக்கூடாது அப்படியே ரொம்ப ஸ்டபனாக இருங்க இல்லைன்னா மாட்டிக்குவீங்க இவ்வளவு நீ மாட்டிக்கிறது மட்டும் கிடையாது உங்களுடைய கெரியரே அவுட் ஆயிருங்க அதாவது வேலையும் போயிடும் ஜெயிலுக்கும் போவீங்க அப்புறம் பேர் புகழ் எல்லாமே கலங்கப்பட்டு போயிடும் அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் வாழ்க்கை ஃபுல்லும் கோர்ட்டு கேஸு போயிடுறதுக்கே டைமாக போயிடும் அதனால் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி தா கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படியே வந்து எல்லாமே ஒரே செகண்டில் மாறி போயிடறதுனால கவனமாக இருங்க முக்கியமாக லஞ்சல் ஆவணிங்களை தவிர்த்துடுங்க கெட்ட பேர் வரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் நிறைய இருக்கு அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கு ஆறாம் இடம் போது அது பொதுமக்களுடைய சப்போர்ட்டை குறிக்கக்கூடிய இடம் அது இல்லாமல் சனியோடைய இது வந்து உங்களுடைய இதிலே இருக்கனால தான் வந்து பொதுமக்கள் எப்பெல்லாம் வந்து கோச்சாரத்தில் சனி வருதோ சந்திரன் மேல சனி வரும்போது பொதுமக்களுடைய ஆதரவு பெரும் திரளாக கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அதனால உங்களுக்கு நல்ல வளர்ச்சி தான் இந்த ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி மட்டும் கவனமாக இருக்கணும் ஏன்னா அந்த இடத்துல கிரகணம் வர்றதுனால இந்தியாவில் தெரியலைனாலுமே ஆட்சியாளர்களுக்கு அது எப்போவுமே பிரச்சனையில் முடிகிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே படம் பிடிக்கப்படும் அது வந்து உங்களுக்கு அகென்ஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கனால ஒரு மாத காலகட்டங்கள் உங்கள் செயல்பாடுகளையும் பேச்சு வழக்கங்கள் எல்லாத்துலேயுமே கவனமாக இருந்துட்டா உங்களுடைய வாழ்க்கை அரசியல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் நிறைய பேருக்கு வந்து வீடு கட்ட கூடிய அமைப்பு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வெளிநாடு போகிறது வீடு வாங்குற அந்த இடம் வாங்குறது வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது பெண்களை பொறுத்தவரைக்கும் நல்ல முன்னேற்றமான காலகட்டம் தான் இது நிறைய பேருக்கு வந்து புதுசாக வேலை கிடைக்கிறது ஒரு தொழிலை ஸ்டார்ட் அப் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரே நைட்டில் ஒபாமா ஆகுறதுங்கிறது இந்த மீனராசிக்காரங்களுக்கு அது க கன கச்சிதமாக பொருந்தும் நிறைய அவார்டு கிடைக்கிறது புது புது வாய்ப்புகள் வருது அது அரசியில் இருக்கக்கூடிய கலைத்துறை சம்பந்தவங்களுக்குலாம் புது புது வாய்ப்புகள் வருது உங்களுடைய வீடியோ வந்து ஒரே நைட்டில் வந்து வைரல் பெரும் வைரல் ஆகிறது அது மூலியமாக பெரிய வாய்ப்பு கிடைக்கிறது நல்ல இன்கம் இப்போ நிறையா வந்து அவார்ட் கிடைக்கிறது வெளிநாடுகளுக்கு பயணம் சென்று உங்களுடைய பேர் பேர்ப்புகள்லாம் அதிகரிச்சுக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் மீனராசிக்கு இருக்குது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பொதுவாகவே மீனராசிக்கு பொருளாதார வாழ்க்கையும் சரி குடும்ப வாழ்க்கையும் சரி ரொம்ப நல்லாயிருக்கு தேக ஆரோக்கியத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே போதுமானது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க நான் கட்டாயம் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை இருக்கும் தொலைபேசியின் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்